வணக்கம் ரத்னகுமார் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ இப்போ வந்து வழக்கம் போல 4 ராசிகள் ஏப்ரல் மாதத்துடைய இந்த வாரத்துக்கான ராசிகள்.
ம்
ஸோ சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். முதல்ல சிம்மம். சிம்மத்தோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து நீங்க எங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
ம்
இந்த வாரம் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே குடும்பத்தில் சில விஷயங்களை அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா கோச்சாரத்தில் சனி பகவான் 7ஆம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்க்குறாரு. அப்போ எடுத்த காரியங்கள் கொஞ்சம் சற்று தாமதமாக இருந்தாலும் அவர்களுக்கு வழிபாடுகள் மூலமாக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த வாரம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தில் தடைகள் வரலாம். ஆனால் இந்த தடைகள் எப்போவுமே விலகி வாழ்க்கையில் எல்லா விதமாக இந்த வாரத்தில் நல்ல சிறப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, ஸோ அதுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் எப்படி வேலை செய்ய போகுது இந்த வாரம்?
இந்த வாரத்தில் இப்போ சிம்மத்தில் ஆல்ரெடி என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? மகம், பூரம், உத்திரம்.
மகம், பூரம், உத்திரம்.
அப்போ பொதுவாகவே இவர்கள் வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் அதற்கான விருட்ச வழிபாடோ இல்லை உணவு வழிபாடோ செய்கிறது ரொம்ப, வழிபாடுன்னா இன்டேக்காக எடுத்துக்கிறது. ஒரு பெரிய கேஸெல்லாம் கூட நான் அந்த உணவில் முடிச்சிருக்கேன். காரணம் என்னென்னா, எங்கேயோ இருக்காங்க, நாளை காலையில் இந்த பிரச்சனை முடியணும், நைட்டுக்குள்ளே எந்த கோயிலில் போய் இறைவனை தூக்கிட்டு வர்றது முடியாது. அப்போ அதுக்கான உணவுப் பொருட்களை பரிகாரமாக எடுத்துக்கலாம். அதுக்கான கலர்ஸை நம்ம பயன்படுத்தும் பொழுது அது சிறப்பாக இருக்கும். பூர்வ நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டு போனால் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகிடும் இந்த வாரத்தில்.
ஓகே
அதே போல் உத்தர நட்சத்திரக்காரர்கள் வெள்ளை நிற உடை அணிந்துட்டு போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். லேடிஸாக இருந்தால் அடுத்த கேள்வி கேட்பாங்க, நாங்கள் வெள்ளை அணிய முடியாது, வெள்ளை கர்ச்சிப்பு எடுத்துகிட்டு போனால் சக்ஸஸ் ஆகிடும், அவ்வளோதான். அடிக்கடி ஆனால் அதை அவங்க யூஸ் பண்ணணும், முகத்தை துடைக்கணும்.
ஓகே ஓகே. ஸோ இந்த வாரம் அவங்க என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
இவங்க பொதுவாகவே திருநங்கைகளுக்கு இந்த வாரத்தில் முடிஞ்சதை ஒரு 50 ரூபா நோட்டு தானமாக கொடுக்கறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் யாரையுமே ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா சிம்மத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமே, ரெண்டாவது ராசி பாவமே பார்த்திங்கன்னா கன்னி வீடு. கன்னி தான் புதன் அர்த்தம். அப்போ புதன் தான் பேச்சுன்னு அர்த்தம். அப்போ பேச்சு வார்த்தையில் கான்சன்ட்ரேஷனாக கவனமாக இருந்தாங்கன்னா சக்ஸஸ் ஆகிடுவாங்க.
ஓகே, அதே மாதிரி எந்த தெய்வத்தை இவங்க வழிபடணும்?
பொதுவாகவே கன்னியில் நீசமாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ மகாலட்சுமி வழிபாடு, தாயார் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். தாயார் சன்னதிக்கு மஞ்சள் வாங்கி தானமாக கொடுக்கறது சிறப்பான பலன்களையும், முடிஞ்சால் கல்கண்டும் வச்சு குழந்தைகளுக்கும் சுமங்கலிகளுக்கும் கொடுத்தாங்கன்னா இந்த வாரம் அவங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல சக்ஸஸ்ஃபுல் வாரமாகவே அமையும்.
சூப்பர். ஸோ அடுத்ததாக வந்து கன்னிராசி. கன்னிராசியோட கேரக்டரிஸ்டிக்கும் நீங்கள் ஏற்கனவே வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த வாரம் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கன்னி ராசிக்காரர்களுக்கு கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். 6ஆம் இடத்தில் சனி இருக்கிறனால கடந்த 2.5 வருட காலமாகவோ அதுக்கு முன்னாடி நடந்த 7.5 சனியின் காலமாகவோ இவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக பயங்கர ஸ்ட்ரகிள்ஸில் இருந்தாங்க, பொருளாதார தடைகள் இருந்தாங்க. பொதுவாகவே வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் கொடுத்து 7ஆம் இடத்துல நிவர்த்தி ஸ்தானத்திலே போய் லக்னத்தை பார்க்க போகிறாரு. அப்போ ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. நியாயத்தை மட்டுமே இவங்க பேசுனாங்கன்னா இவங்களுக்கு எல்லா விஷயமும் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே, அதுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த வாரம் எப்படி செயல்பட போகுது?
அப்போ கன்னிராசியில் வரக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை.
ம் சித்திரை.
அப்போ உத்திர நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிட்டு போகிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிட்டு போனால் இவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அதே போல் உத்திர நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்துக்குள்ளே பிள்ளையார் வழிபாடு ஆல்ரெடி சொன்னேன். ஹஸ்தம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா அன்னபூரணி வழிபாடு. அப்போ யாருக்காவது ஒரு கிலோ அரிசியாவது வாங்கி இவங்க தானமாக கொடுக்கறது, இவங்களோட அரிசியை ஏழை எளிய குழந்தைகள் சாப்பிடும்போது இவங்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ஓகே.
அடுத்து ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரம்.
ம்
சித்திரை அப்படின்னாலே கரும்புன்னு அர்த்தம்.
ம்
அப்போ கரும்பு ஜூஸ் இப்போ சம்மர் வரப்போது கரும்பு ஜூஸ் வாங்கி இவங்க தானமாகவும் கொடுக்கலாம், இவங்களும் சாப்பிட்லாம். இந்த வாரம் மிகப்பெரிய வெற்றி யோகம் இவங்களுக்கு நிச்சயமாக வரும்.
ஓகே, ஸோ ஆரஞ்சு ஜூஸு, கரும்பு ஜூஸு, அடுத்து சார்
வேறு ஏதாவது நம்ம தான் சொல்லணும்.
அவங்க இந்த வாரம் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது சார்?
பொதுவாகவே இவங்க வழிபாடில் ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த மாதம் பாருங்கள், தைப்பூசம் வருது, அதான் மாசி மாதம் வருது. அப்போ மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும்.
ம்
அப்போ எப்படி வந்து நவராத்திரி வந்து அம்பாளுக்கு ரொம்ப சிறப்போ, அதே மாதிரி சிவராத்திரி சிவபெருமானுக்கு ரொம்ப சிறப்பு.
ம்
சிவராத்திரி விரதம் இருக்கிறத இவங்க வந்து ஒரு சங்கல்பமாக அந்த வாரத்தில் வச்சாங்கன்னா இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த வருடம் ஃபுல்லாகவே அவங்க சிறப்பாக இருப்பாங்க.
ஓகே, எந்த தெய்வத்தை அவங்க வழிபடணும்?
பொதுவாகவே இவங்க துலாபாரம் கொடுக்கக்கூடிய இடம்னு ஏற்கனவே நம்ம போன வாரத்தில் சொல்லியிருந்தோம்.
ம்
பொதுவாகவே இந்த இடத்துல சனி உச்சமடைகிறார். அப்போ சனி பலமாக இருக்கக்கூடியது அப்படின்னா சனிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஈசன் பைரவர் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். பைரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் நீராஞ்சன தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்காயை உடைச்சி அதில் வந்து நெய் போட்டு விளக்கேற்றுறத பைரவருக்கு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நினைத்த காரியம் வெற்றியை கொடுக்கும்.
Okay, super sir. Next துலாம்.
துலாம். துலாம் பொதுவாகவே துலாத்தில் என்னென்ன இருக்குது? சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஹோமங்கள் நடக்கக்கூடிய இடத்துல அடிக்கடி பார்க்கறது. அதே போல் ஹோமம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு விறகு வாங்கி தானமாக கொடுக்கறது, ஹோம சமித்துக்கள் வாங்கி கொடுக்கறது இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய நெய் வாங்கி கோவிலில் கொடுக்கும்போது அதை அவங்க ஹோமத்துக்கு எப்போ வேணாலும் பயன்படுத்துவாங்க. இல்லை கீழிருந்து எரியக்கூடிய தீபமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இவங்க பொதுவாகவே சிவன் கோவிலில் பிடரியில் தீபம் ஏற்றுதல் அப்படின்னு ஒரு இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிங்க. சிவாலயத்தில் ஒரு விளக்கு ஏற்றுவாங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்டரில் கிளாஸில் தெரியும். அந்த விளக்கு பிடரிக்கு ஏற்றுனா இவங்க வாழ்க்கையில் எப்போவுமே சிறப்பாக இருப்பாங்க.
Okay, super sir. So இந்த வாரம் வந்து துலாம் ராசிக்காரங்க வந்து என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
இவங்க வந்து பார்த்திங்கன்னா செப்பல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வாரத்தில் இவங்க பார்த்திங்கன்னா வெளியே போகும்போது செருப்பை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கிறது, இல்லை டோக்கன் போட்டு பாதுகாக்கிற மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ஆல்டர்னேட்டாக காரில் போகிறவங்க இன்னொரு செப்பல் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா இரவு நேரத்தில் செருப்பு காணா பிடிச்சி எங்கேயாவது ஒரு அவசரமாக ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படிங்கிற மாதிரி செருப்பு காணா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஓகே. எந்த தெய்வத்தை அவங்க வழிபடணும்?
பொதுவாகவே இவங்க வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி, குழந்தை வேலப்பர், அந்த மாதிரி குழந்தை வடிவமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் வழிபாடு இவங்களுக்கு இந்த வாரத்துக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. அடுத்ததா விருச்சகம்.
விருச்சிக ராசி, பொதுவாகவே விருச்சிக ராசியோட கேரக்டர் ஆல்ரெடி நம்ம நிறைய பேசிட்டோம்.
ஆமா.
அப்போ விருச்சிகத்தில் தான் பார்த்திங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை. அப்போ அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எப்போவுமே தனக்கு ரெண்டாவது நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்துக்குரிய விபூதியை நெத்தியில் பூசிட்டு போனால் உங்களுக்கு காரியம் சக்ஸஸ் ஆகிடும்.
ம்.
கேட்டையோட அபிஷேக பொருள் என்ன? விபூதி தான். அப்படி இல்லையா குழந்தைங்க வச்சுருப்பாங்க ஆரோ, ஆரோ தூக்கி ஒரு அடி போட்டு போனாங்கன்னா இவங்க போகிற காரியம் சக்ஸஸ்.
ஓகே. ஸோ இதுதான் அவங்களுக்கான பரிகாரம்.
அவ்வளோதான்.
அடுத்து வந்து இவங்க இந்த வாரம் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
இவங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே இவங்க சின்ன சின்ன லோன்ஸ் கொடுக்கறது, அப்போ கடன் கொடுக்கறத கம்மியாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த வாரத்தில் யார் இவங்க கடன் கொடுத்தாலும் அந்த பணம் வரதுக்கு ரொம்ப தாமதமாகும். அதனால் யார் கடன் கேட்டாலும் 100 ரூபா கேட்குறாங்கன்னா 10 ரூபா தான் இருக்குது, வச்சுக்க, திருப்பி கொடுக்காதுன்னு சொல்லிடுறது ரொம்ப நல்லது. அதே போல் அகலக்கால் வைப்பதை குறைத்து கொள்வது சிறப்பு.
ஓகே. எந்த தெய்வத்தை இவங்க வழிபடணும்?
இவங்க பொதுவாகவே மாரியம்மன், காளியம்மன், உக்ர தெய்வங்கள், அது மட்டும் காவல் தெய்வ வழிபாடு இவங்களுக்கு இந்த வாரத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ஓகே. ஸோ ரத்னகுமார் சார், ஏப்ரல் மாதத்தோட இந்த வாரத்துக்கான ராசி பலன்கள் வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். உங்களுடைய பரிகாரங்களையும் அவங்க வந்து எடுத்துக்குவாங்கன்னு நம்புறோம். ரொம்ப நன்றி.
Thank you.